பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு நாள் நான் இங்க வீட்டில் இருக்கும்போது ஒரு பயங்கரமான நெஞ்சு வலி எனக்கு வந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு நெஞ்சு வலி எனக்கு லைஃப்ல வந்ததில்லை. பயங்கர செஸ்ட் பெயின் எனக்கு வந்துட்டு எனக்கு கொஞ்சம் பயந்துட்டேன் நான். இது வேற ஏதோ ஹார்ட்ல ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் சபையினுடைய ஒரு ஊழியக்காரரை, ஒரு தம்பியை கூப்பிட்டுட்டு இங்க பக்கத்துல செக் போஸ்ட்டை தாண்டி வந்து ஒரு நர்சிங் ஹோம் இருக்கு, அங்க இசிஜி எடுக்கிறதுக்காக நான் வந்து அவரோட டூ வீலர்ல பைக்ல நான் போயிட்டேன். உள்ள போனா அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து என்னை வந்து உள்ள பார்த்துட்டு அவங்க வந்து இசிஜி எடுக்கலாம்னு சொல்லி இசிஜி மிஷின் எடுத்தாங்க. எடுத்து ஃபிக்ஸ் பண்ணி ஆன் பண்ணா இசிஜி ஒர்க் ஆகல, மிஷின் வேலை செய்யல. அவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. அவங்க உடனே நீங்க என்ன பண்ணுங்கன்னா நீங்க வேற ஒரு இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு நர்சிங் ஹோமுக்கு என்ன அனுப்பி விட்டாங்க. அப்போ நான் இவரோட, எனக்கு நெஞ்சு வலி, சரியான வலி, பயங்கர வலி வந்துருச்சு. அப்போ நான் உடனே அவரோட அந்த மனுஷனோடய பைக்ல ஏறி இன்னொரு நர்சிங் ஹோமுக்குள்ள நான் நுழையிறேன். உள்ள நுழைஞ்சு உள்ள வரும்போதே அங்கே 3 சகோதரிகள் அங்க உட்காந்துருக்காங்க. நம்ம விசுவாசிகள் தான், 3 சகோதரிகள் உட்காந்துருக்காங்க. எனக்கு இவங்களை பார்த்த உடனே இவங்க என்ன கேட்க போறாங்களோ தெரியல, எனக்கு அது ஒரு கஷ்டமாயி போச்சு. இதை எங்கேயாவது வெளியே சொல்லிடுவாங்களோ, பாஸ்டர் பையனுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு அப்படின்னு ஏதாவது பரப்பி விட்டுருவாங்களோ, எனக்கு அது வேற எனக்கு சங்கடம், என்ன சொல்லணும்னு தெரியல. நான் ஒரு டாக்டரை பார்க்க வந்தேன்னு உள்ள போயிட்டேன். உள்ள போய் இசிஜி எடுத்தாங்க. இசிஜி எடுத்தா எல்லாம் நார்மல், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு எந்த நெஞ்சு வலியும் இல்லை, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இது கேஸ்ட்ரிக் தான் சொல்லி மாத்திரை கொடுத்து அமுச்சு விட்டாங்க. நான் இதை வாங்கிட்டு வெளியே வர்றேன். இந்த 3 சகோதரிகள் அப்படியே நிற்கிறாங்க என்னை பார்த்துட்டு. அதில் ஒரு சகோதரி என்கிட்ட வந்து, பாஸ்டர் இப்படி வாங்க அப்படின்னு சொல்லி தனியாக கூட்டு போய், நான் எதுக்கு இங்கே வந்தீங்கன்னு கேட்டேன். அவங்க 3 பேர் பார்த்து கேட்டேன், எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு, என்ன விஷயம்னு கேட்டேன், விசாரிக்க கேட்டேன். அதில் ஒரு சகோதரி தனியாக என்னை கூட்டு போய், பாஸ்டர் உங்கள்கிட்ட தனியாக பேசணும் அப்படின்ட்டு அந்த ஆஸ்பத்திரி வாசல்ல என்னை வச்சு பேசுறாங்க. அவங்க சொல்றாங்க, இந்த 3 சகோதரிகள்ல ஒரு சகோதரியினுடைய கணவன் வந்து ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு. ஆனா என்ன வேதனைன்னு கேட்டா, அவர் மரிக்கிறதுக்கு முன்னால அவருடைய மனைவி, அதுல அந்த 3 பேர்ல ஒருத்தங்க, அவங்க கர்ப்பிணியா இருக்காங்க. அவர் மரிக்கும் போது நினைக்கிறேன் அந்த குழந்தைக்கு 1 மாசம் நினைக்கிறேன், இப்போ 3 மாசம் ஆயிடுச்சு. அவங்க வீட்டார் எல்லாரும் சொல்றாங்க, அல்லது அவங்களுக்கு நண்பர்கள், அவங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் சொல்றாங்க, அவரே இறந்துட்டாரு, உனக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கு, இந்த குழந்தை எதுக்கு?
இதை வச்சுக்கிடாத, இதை கலைச்சிருன்னு சொல்லி அந்த பெண்ணை எப்படியோ கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. அதை வந்து நீ கலைச்சிருன்னு சொல்லி. அவங்க எதுக்கு அந்த ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்காங்கன்னா கலைக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அது எனக்கு தெரியாது. அப்போ நான் இன்னும் வலிக்குது எனக்கு, நெஞ்சு வலி எனக்கு இன்னும் இருக்கு. எனக்கு ஒரு பக்கம் வீட்டுக்கு போயிடணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா இவங்க அந்த சம்பவத்தை சொல்லி சொல்றாங்க, நாங்க ட்ரை பண்றோம், அவங்ககிட்ட பேசி பார்க்குறோம், ஆனா அவங்க வந்து அவங்க ரொம்ப விரக்தி ஆயிட்டாங்க, ரொம்ப நொந்து போய் பிள்ளைய கலைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க, நீங்க தான் பேசுறீங்களான்னாங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த ஆஸ்பத்திரி வாசல் அந்த சகோதரி வெளியே வர சொல்லி அவங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை நான் சொன்னேன். ஏமா, உன் கணவன் இழந்து போயிட்டாருன்றதுக்காக கர்த்தர் இறந்து போயிட்டாருன்னு நினைக்காத. திக்கற்ற பிள்ளைகளை என்னிடத்தில் ஒப்புவி, நான் அவர்களை ஆதரிப்பேன்னு போட்டிருக்கு. அதனால இந்த பிள்ளை வந்து உன்னுடைய பிள்ளை இல்லை, இது கர்த்தருடைய பிள்ளை. கர்த்தர் இந்த பிள்ளையை பராமரிப்பாரு, இதை செய்யாதீங்கன்னு ஒரு 10-15 நிமிஷம் அவங்களோட பேசி ஆலோசனை சொல்லி ஜெபம் பண்ணேன். அவங்களும் கண்ணீர் வடிச்சிட்டு, சரி பாஸ்டர், நான் வீட்டுக்கு போயிடுறேன் அப்படின்ட்டு அவங்க 3 பேரும் கிளம்பிட்டாங்க. பிள்ளைய கலைக்காம, கலைக்க வந்தவங்க கலைக்காம அப்படியே கிளம்பி போயிட்டாங்க. நானும் அப்படி கிளம்புன பாருங்க, வண்டியில ஏறினது தான் அந்த நெஞ்சு வலி எங்க போச்சுன்னே தெரியாது, நெஞ்சு வலி போயிடுச்சு. கர்த்தருக்கு மகிமையா சொல்றேன், இன்றைக்கு இந்த ஆலயத்துல அந்த பிள்ளைக்கு வயது 17 வயது. ஒரு அழகிய பெண் குழந்தை பிறந்தாள். 17 வயது இப்போ அவளுக்கு. அன்றைக்கு கர்த்தர் மாத்திரம் எனக்கு அங்க கொண்டு போகலன்னா அந்த பிள்ளை இன்னைக்கு இல்லை.